அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மனுஷனுக்கு குணங்கள் எப்படி வருகின்றன? அவன் வளர்கின்ற சூழ்நிலையால வருதா, இல்லை அவன் வந்து கொண்டு வந்த பிறவி பயன்களாலேயா? குணங்கள் மாறுபட்டுனே இருக்குது. ஒரே தாய் தந்தைக்கு பிறந்த 4 பிள்ளைங்களுக்கு 4 விதமான குணங்கள் இருக்குது. மூர்க்க குணங்களும் இருக்குது, நல்ல குணங்களும் இருக்குது.
சரி,
இந்த குணங்களும் அடிக்கடி மாறிண்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம் சாமி? என்ன காரணம் சாமி இதுக்கு?
இந்த குணங்கள் மாறுபடுறதுக்கு 3 விதமான காரணங்கள் உண்டு. தாய் தகப்பனுடைய எண்ணங்களால் எந்த நிலையில் இருந்து பிறந்தாங்களோ அந்த நிலையில் அந்த பிள்ளைகளுக்கு குணங்கள் மாறும். கண் பார்வையினுடைய உலக காட்சிகளை கண்டு அந்த காட்சிகளுக்காக குணங்கள் மாறும்.
மாறும்.
இருக்கிற சூழ்நிலை, அவனுடைய வறுமை, அந்த தாக்கத்தினால குணங்கள் மாறும்.
சரி சாமி,
இந்த 3 விதமான குணங்களும் ஒரு மனுஷனுக்கு மாறுபடும், அந்தந்த நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
சரி சாமி,
ஆனால் குணங்கள் முக்கியமாக எண்ணங்களாக மாறும்போது அவனுக்கு சுவாச காற்று வெளியே போய் உலகத்தில் உள்ள காற்றை திருப்பி அவன் சுவாசிக்கும் போது உலகத்தில் உள்ள எண்ணங்கள் எல்லாம் அவனுக்குள்ளே போய் உருவாகுது. அது உருவாகும் போது அவன் கற்பனை வாழ்க்கைக்கு பயணம் பண்ண வேண்டியதாக இருக்குது.
சரி சாமி, சரி சாமி.
அதனால் காரணம். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க உடன்பிறப்பு உடன்பிறப்புன்னு. உடன்பிறப்புன்னு யாரும் பிறந்ததே கிடையாது. ரெட்டை போகிற குழந்தை பிறக்கிறத கூட அது ஒரு முறை பிறக்கும், இது ஒரு முறை பிறக்கும்.
ஆமாம்,
ஒன்றா பிறந்தது யாருமே கிடையாது இது வரைக்கும் உலகத்தில்.
ஆ சரி.
ஆனால் ஒன்றா பிறந்தது உடன்பிறப்பு அப்படின்னா உயிரும் உடலும் உடன்பிறப்பு.
ஓ, மனுஷன் பிறக்கிறது உடம்பு கிடையாது. அருமை.
ஒரு உடலுக்குள்ள உயிர் இல்லைன்னா அந்த உடல் பூமிக்கு வெளியே வராது.
ஆமாங்க.
ஆனால் அந்த உடல் இல்லைன்னா உயிர் செயல்படாது. அப்போ உடலும் உயிரும் சேர்ந்தத்தான் உடன்பிறப்பு.
ம்,
அந்த உடன்பிறப்பு தான் உலகத்தில் வருது.
சரி சார்.
அப்படி வந்த உடன்பிறப்பு கூட கால நேரங்கள் முடிஞ்ச பிறகு அந்த உடலை இங்கே போட்டுடுது, அந்த உயிர் பறந்து போயிடுது.
பறந்து போயிடும்.
அப்போ இந்த உலகத்தில் நிலையானது எது அப்படின்னு பார்த்தா நம்ம உடல் கூட இல்லை.
கிடையாது.
தாய் தகப்பன் நிலையானவங்களான்னு பார்த்தா அவங்களும் நிலையானவங்களா இல்லை. மனைவி மக்கள் நிலையானவங்களான்னு பார்த்தா அவங்களும் நிலையானவங்களா இல்லை. கணவன் இருக்கிறான், மனைவி இறந்து போகிறான். மனைவி இருக்கிறா, கணவன் இறந்து போகிறான்.
ஆ,
தாய் தகப்பன் இருக்கிறான், பிள்ளைகள் இறந்து போகிறான். அப்போது இது எதுவுமே நிலையான பொருளா இல்லையே.
ஆமாம் சார்.
இன்னைக்கு சொல்றான் நான் பணக்காரையா, எல்லாரையும் அடக்கி ஆளுவையா அப்படின்றான். நாளைக்கு பார்த்தா இந்த பணக்காரன் பிச்சைக்காரனாய் அடுத்தவங்ககிட்ட கை நீட்டுற நிலைமை வந்துடுது.
ஆமாம் சார்.
அப்போ இந்த பணமும் நிலையானதா இல்லை. அப்போ நிலையானது எது இந்த உலகத்தில் அப்படின்னு பார்க்கணும். இதை மக்கள் எல்லாம் சிந்திக்கணும். ஏதோ நான் பொழுது போகிறதுக்கு பேசுகிற விஷயம் இல்லை. நான் பேசுறதெல்லாம் எல்லா ஞானிகளும் எல்லா ஆன்மீகவாதிகளும் பேசுனாங்க, கடவுளை பற்றி பேசுனாங்க. ஆனால் இந்த கடவுள் வந்து சுகவாசியாக இருக்கிறாரு. கடவுளுக்கு ஒரு குறைவும் இல்லை, அவருக்கு குறைவு ஏற்பட போகிறதே இல்லை. ஏன்னா ஆரம்பமும் முடிவும் இல்லாத பொருள் அது. இறப்பும் பிறப்பும் இல்லாத பொருள். எது இறப்பு எது பிறப்பு இருக்குதோ அதுக்கெல்லாம் துன்பங்கள் வரும். அப்போ இந்த மனிதன் பிறப்பும் இறப்பும் இயற்கையாக ஏற்றுக்கினவன். அப்போ இந்த மனிதனுடைய மனத்துக்கு துன்பங்கள் வரும். அப்போ மனுஷன் ஆன்மீகவாதிகள் அறிஞ்சவங்க, இறைவனை அறிஞ்சவங்க, உலகத்தை அறிஞ்சவங்க, உண்மையை அறிஞ்சவங்க என்ன பேசணும் அப்படின்னா மனுஷனுடைய மனசை தெளிவிக்க பேசணும். அது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது இந்த காலகட்டத்தில். இறைவன் இருக்கிறான், இறைவன் இல்லைன்னு யாரை மறுக்கிறான்னா அவன் மனுஷன்லேயே சேர்க்கை இல்லை. இறைவன் இல்லைன்னா ஒரு மனுஷனே இருக்க மாட்டான். ஆனால் அந்த இறைவனை மட்டும் பேசி என்ன பண்ண போகிறோம்? மனித பற்றி பேசுங்க, மனசை பற்றியும் பேசுங்க. அந்த மனசை தெளிவடைய வைங்க. மனிதன் தெளிவாக வாழ்ந்தான்னா இறைவனை வழிபடுவான். மனிதன் குழப்பத்தில் இருந்தான்னா இறை வழிபாடு நின்று போயிடும் இல்லையா?
ஆமாம் சார்.
அதனால் நான் பேசுறது வந்து அதிகமான முறையில் மனுஷன், மனசு, கடவுள், இது மூணையும் கலந்து பேசுகிறேன். இதை ஒவ்வொரு ஆளுங்களும் இதை சிந்திக்கணும். நான் என்ன பேசுகிறேன், ஏதோ பொழுதுபோக்கு வீடியோவில் பேசணுன்றதுக்காக நான் பேசுகிறதே கிடையாது. அப்படி நான் பேசி ஒன்றும் சாதிக்க போகிறதும் கிடையாது. இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் எல்லா ஆன்மீகவாதிகளுக்கும் ஒரு 40 வயசு 45 வயசுக்கு மேலே அதில் பற்று உள்ளவங்க அதை பற்றி நிற்பாங்க.
ஆமாம் சார்.
ஆனால் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக நான் மெட்ராஸில் அயனாவரத்துலேருந்து கிளம்பி திருவள்ளூர் வர்றதுக்குள்ள என்னை சந்திக்கிறவங்க எல்லாம் இளமை,
ஆமாம், நான் பார்த்தேன் சார்.
சின்ன பசங்க.
ஆமாம், பார்த்தேன்.
அந்த அளவுக்கு என்னுடைய பேச்சு அவங்க மனசை தொட்டு இருக்குதுன்னும் போது நான் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டியவனாக இருக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் முதுமையில் ஆன்மீகவாதியை நேசிக்கிறது சகஜம். ஆனால் இளமையில் விளையாட்டு பருவத்தில் வாழ்க்கையினுடைய வேகத்தில் ஆன்மீகத்தை சிந்திக்கிறது கஷ்டம். ஆனால் அப்படிப்பட்ட காலத்தில் என்னுடைய ஆன்மீகத்தை சிந்திச்சு என்னுடைய பக்தர்களோ சீடர்களோ சொல்றது எதை சொல்றதுன்னே தெரியல எனக்கு. அவ்வளோ இளைஞர்கள் எனக்காக அவங்க வீடியோ பார்க்கறது, அதை கட் பண்ணி இதில் போடுறது, இந்த மாதிரி பல வேரியங்கள் செய்யும்போது ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்கிறேன்.
முன்னாடி ஒரு சாமியை சந்திச்சேன்.
ம்.
அதாவது விந்துவை பற்றி பேசினார். இப்போ இந்த பாடம் வாங்கினவங்களுக்கு விந்து உற்பத்திக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு
அது உதாரணம் அந்த அம்மா தான்.
ம் ம் ரைட். சிறந்த உதாரணம், சிறந்த உதாரணம்.
இந்த பாடம் வாங்கினவங்க எனக்கு பொருள் இல்லை அப்படின்னு வருத்தப்பட வேண்டியது இல்லை. பாடத்தை யார் கரெக்டாக பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து விந்து உற்பத்தி அதிகரிக்கும்.
கண்டிப்பாக அதிகப்படுத்தும்.
அதை பாடம் பண்ணவங்க உணர்ந்திருப்பாங்க. ஐயாவை வந்து ஐயா மாதிரி இன்னும் யார் வருவாங்களா வரப்போகிறாங்களா இல்லையான்றது தெரியாது. ஐயா கிட்ட பாடம் வாங்கினவங்க நான் ஐயா பிரம்மஸ்ரீ ஆகிட்டேன்றத வெளியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர் இருந்தாலும் ஐயாவையும் நம்ம உணர முடியும்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஐயா சொல்லுவார், இரவு பகல் நன்மை தீமை இருந்தால் தான் உலகம். நம்ம கெட்டவன் உலகத்தில் இருந்தால் மட்டும்தான் ஐயாவை உணர முடியும். ஐயா பேரை சொல்லி தப்பு பண்ண வேணாம், நல்லது செஞ்சால் போதுமானது. அவங்க நோக்கம் நல்ல நோக்கம் தான். எல்லாரும் ஐயா வாங்கணுன்றதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். யாரெல்லாம் ஐயாவை வந்து விரும்புவாருன்னா தன்னுடைய பாடத்தை யார் உண்மையாக கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்கள தான் நான் ரொம்ப விரும்புவேன், அவர் தான் என் சீடர்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு சீடர் ஆகணும்னு முயற்சி பண்ணினே தான் இருக்கிற இங்கே வந்திருக்கிற எல்லா ஆத்மாக்களும் அவருக்கு சீடர் ஆகணும், அவர் பாதம் சரணடையணும் அப்படின்னு தான் எல்லாரும் வந்திருக்கிறோம். முயற்சி தான் பண்ணின்னு இருக்கிறோம். முடிவு வந்து இறைவனோடதுன்னு ஐயா அடிக்கடி சொல்லுவார். முயற்சி செய்வோம். அவர் பாதம் எல்லாரும் சரணடையணும்னு ஐயா கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஆத்மா சரணம்.
நன்றி நன்றி நன்றி.
அதே போல உற்று உற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லை, உன்மயக்கம் தீர்ந்தாக்கால் பற்றற்ற நீரல்லே பாசியது வேறாகுமோ அப்படின்னு இப்போ சொல்லியிருந்தீங்க.
வேறாம்.
இதுக்கு விளக்கம் வந்து நிறைய பேர் வெளியே கொடுக்குறாங்க. ஆனால் அந்த விளக்கெல்லாம் உண்மையானது இல்லை. உற்று உற்று பாருன்னு நம்ம சொல்கிறோம், அது நம்ம பாடம் தான். உற்று உற்று பார்க்கிறோம், மயக்கம் தீர்ந்தா தானே தீரலை. எப்போ சமயம் அது தீரும்?
மயக்கம்ன்றது கடைசி வரைக்கும் தீரவே தீராது சார். ஆனால் நம்ம போகக்கூடிய நோக்கமே அதுதான். எப்போ தீரும் அப்படின்னா, மனமானது முதல்ல எனக்கு 1000 விஷயம் பிடிக்கும். அந்த 1000 விஷயம் நான் பண்ணின்னு தான் இருந்தேன், எனக்கு எந்த தடையுமே இல்லை. நான் என்ன பண்ணணும், 1000த்தையும் ஒரே நாளில் நிறுத்த முடியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் நிறுத்திக்கினே வந்தோம்னா அதோட முடிவானது இந்த நிலை கொண்டு வந்து சேர்க்கும். உற்று உற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லைன்றது என்னன்னா, எங்கே பார்க்கணும் தெரியாத பார்க்கறது. பார்க்க வேண்டிய இடம் தெரிஞ்சு நாம் பார்த்தால் அதுக்கான பலன் நிச்சயம். அப்போ தான் மனமானது ஒடுங்கும். விரியக்கூடிய மனசால விவகாரம் ஜாஸ்தியாகும். ஒடுங்கக்கூடிய மனசால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தானாக ஒழிய ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த நாள் வரும்போது நம்ம கிட்ட இருக்கிற அந்த பாசி மாதிரி இருக்கிற எல்லா வினைகளும் ஒடுங்கி போய் நிற்கும். எப்போன்னா என் மனசு எனக்குள்ளே ஒடுங்குற வரைக்கும். மனம் மனத்தினில் ஒடுங்கின்னு ஐயா சொன்னது காரணமே, மனம் விரிவடைஞ்சா உனக்கு பாவம் வந்து சேரும். மனம் விரிவடையாமல் உனக்குள்ளே ஒடுங்கினால் பாவமே இல்லைப்பா, அதுதான் முக்தியான நிலை. அப்போ அங்கே பாசிக்கே வேலை இல்லை,
பாசி படராது.
வேலையே இல்லையே. ஏன்னா அது எப்பவுமே பரிசுத்தமாக இருக்குது. ஏன்னா அது வெளியே போகலை. வெளியே போகிற மூச்சு உங்களோட பாவத்தையும் எனக்குள்ளே சேர்க்குது, என்னோட பாவத்தை உங்களுக்குள்ளே வந்து சேர்க்குது. அது அந்த வேலை தான் பண்ணுது. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாடத்தின் மூலிமா எனக்குள்ளவே ஓட்டுறேன், வெளியே ஓடுறதை குறைச்சிட்டேன். அப்போது என் பாவம் எனக்குள்ளவே இருந்த அந்த சூடு அதிகமாக அதிகமாக இந்த சூடு மட்டும்தான் பாவத்தை அழிக்கக்கூடிய சக்தி அதுக்கு கிடைக்கும். மனசில் இருக்கிறது மனம் அடையாள பொருள் இல்லை. ஆனால் பெரியவங்களாம் சொல்லிட்டாங்க, மனம் தாண்டா பாவம் பண்ணுது, நீ அதை தாண்டா சுத்தம் பண்ணணுன்னு. உடம்பு சுத்தம் பண்ணோன்னா தண்ணி போதும், மனசு சுத்தம் பண்ணால் எங்கே போகும்? அப்போது நீரால் கழுவ முடியாத பாவம் மனசில் இருக்குது, ஆனால் சூட்டால் அதை கழுவ முடியும். புரியுங்களா? அந்த சூட்டை தான் எங்கள் ஐயா கொடுக்குறாரு. நீ பாடம் பண்ணியா மனம் சுத்தமாகும், பாடம் பண்ணு மனம் அடங்கும். ஏன் சொன்னாருன்னா, இந்த பாடத்தினால் வரக்கூடிய சூடு மட்டும்தான் எப்படி ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு பொருளை தனக்கேற்ற வகையில் மாற்றக்கூடிய சக்தி அது கிடைக்கும்.
ஒரு நிலை
அப்போது பாசி இல்லை, அழுக்கு இல்லை, நான் சுத்தமாக இருக்கிறேன் எப்போ சொல்லுவாங்கன்னா, இதை உணர்ந்து பாடம் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் அதுக்கான தகுதி தானாக வந்துடும். யாரும் அதுக்கான கவலையே வேண்டாம்.
இன்னொரு கேள்வி சாமி. நாக்கால் வலை கட்டி நாற்சதுர வீடு கட்டி முன்னர் முன்னாடி சொன்னீங்க, மூக்காலை காணாமல் முழுதும் தவிக்கிறேன்.
நாற்சதுர வீடு கட்டி
அப்போ பாடம் பண்ணும்போது நம்ம மூச்சானது காணாமல் போயிடுது, அதை தான் சொல்ல வராங்க.
மூக்கால் எதுக்காக சொன்னாங்கன்னா, அந்த மூலக்கணல் இங்கே போகிற காற்று எங்கே போகும்னா நுரையீரல் ரொம்பவும், நுரையீரல் ரொம்ப வெளியே போவோம், திரும்ப நுரையீரல் ரொம்ப வெளியே போவோம். ஆனால் பாடம் பண்ணக்கூடிய நீங்கள் காற்று நுரையீரல் ரொம்புற வேலையை பண்ணுறோம் இல்லையே. அந்த காற்றை என்னோட மூலாதாரம் வரைக்கும் நான் கொண்டு போகிறேன். அப்போ அதனால் வரக்கூடிய அந்த நெருப்புக்கு பேர் தான் மூலக்கணல். அதுதான் அவங்க சொல்கிறாரு மூக்கால். அந்த காலுன்னா மூணுனா நெருப்பு, காலுன்னா காற்று. அந்த காற்றுல இந்த நெருப்பு பரவணும். அது இங்கே ஓடிட்டு இருக்கிற மூச்சால் அது நடக்காது. அதை கொண்டு போய் மூலாதாரத்தில் சேர்த்தால் அந்த காற்றுல நெருப்பு பரவும், அந்த நெருப்பானது மேல்நிலைக்கு போகும்.
அதான் சாமி, எதை அவர் காணாம தவிக்கிறேன்னு கேட்கிறாரு, அதுதான் கேட்கிறாரு.
எதை
காணாம தவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன்.
எதை அவர் இவ்வளோ நேரம் தேடினார்? இப்போ எதை தேடி வந்துக்கிறோம் இங்கே? யாரை தேடி சாமி வந்துக்கிறோம்? யாராவது காணோம் நான் வந்துக்கிறோம். சாமி என்ன யாருன்னு காட்டி கொடு சாமி. அது தெரியாமல் தவிக்கிறேன்பா. ஏன்னா அதை நான் பண்ணாமல் விட்டேன். அதனால அதை தெரியாமல் என்ன யாரு என்ன நான் யாருன்னு தெரியாமல் தவிக்கிறேன். இப்போ வந்ததெல்லாம் அதுக்காக தான் வந்துக்கிறாங்க. சாமி நான் யாரும் எனக்கு சொல்லு சாமி அப்படின்னு தான். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கதை சொன்னேன் இல்லையா, ஒரு பைத்தியக்கார கதை. அதுதான் நீ யாருன்னு சொன்னால் என்னால் சொல்ல தெரியல. என் பேரை சொல்கிறேன், என் ஊரை சொல்கிறேன், நான் சேர்த்து வச்சுக்கிற சொல்கிறது தானே. ஒரு நாளும் நான் யாருன்னு சொல்ல தெரியல. ஏன்னா நான் யாருன்னு எனக்கு தெரியல. அதை தான் அது தெரியாமல் நான் தவிக்கிறேன்ப்பா. காரணம் என்னென்னா அங்கே மூளை சூடு இல்லைப்பா. அதுதான் சொல்ல வரேன்.
ஆத்மா சாமி.
ஆத்மான சாமி.